ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமா? போன வீடியோவில் நம்ம வந்துட்டு அடர் தீவனம் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம வந்து பசுந்தீவனமாக என்ன கொடுக்குறோன்றதை பார்க்க போகிறோம். அடர் தீவனம் எப்படி ரெடி பண்ணுறோன்றதை பார்க்காதவங்க சேனலில் போய் செக் பண்ணிக்கோங்க. நாங்கள் டெய்லி பசுந்தீவனம் வந்துட்டு புல் தான் கொடுத்துட்ருக்கோம். இந்த புல் நம்ம பண்ணையில் வந்துட்டு நிறையாவே இருக்குது. ஸோ இதை கொடுத்துட்ருக்கோம். டெய்லி மார்னிங் ரொட்டீனாக இதை மட்டும் தான் கொடுத்துட்ருக்கோம். இதை வந்துட்டு விரும்பி சாப்பிட்றாங்க. இப்போது மேட்டிங் விட்டு தெரியலை அப்படின்போது இந்த புல்லை தினமும் கொடுக்க கொடுக்க அந்த டேட் வரும்போது அவங்களே அந்த புல் எடுத்துகிட்டு கூடு கட்டுறப்போ நம்மளுக்கே தெரிஞ்சிடும். ஸோ அதனால் இந்த புல் கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளோட முயல் ரீசெண்டாக போட்ட குட்டி மூணுமே வந்துட்டு கண்ணு முழிச்சிட்டாங்க. வேணுன்றவங்க ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. கீழே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். மூணு குட்டிங்களுமே வந்துட்டு அவங்க அப்பாவை மாதிரி தான் இருக்காங்க. பாருங்கள், அவங்க அப்பா இவங்க தான். ஸோ வேணுன்றவங்க ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு சேட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.